Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்க நல்லா இருக்க நான் என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
வார 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடாதீர்கள். எங்கள் அம்மாவின் மீனாட்சி தாயின் திருக்கல்யாணம் வருகிறது.
மீனாட்சி கல்யாண வைபோகமே, சோம சுந்தரேசர் வருகின்ற மணக்கோலமே.
எல்லோரும் வழமை போல் வீட்டிலேயோ கோயிலேயோ போய் சந்தோஷமாக கொண்டாடுங்கள். போக முடியாதவர்கள் வீட்டிலிருந்தே நேரடி ஒளிபரப்பில் பாருங்கள். எனக்கு இந்த முறை நேரம் இல்லை, நிறைய சொல்ல குறைக்காதீர்கள்.
பரவாயில்ல சாலுமா, this okay.
ஏனென்றால் அவ நேரில் வந்து அழைத்து உள்ளா கட்டாயம் பெறச் சொல்லி குடும்பமாக.
வணக்கம் வணக்கம். சக்கரை உங்க தலைமையில தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அடம் பிடிக்கிறான். அதான் கையோடய கூட்டு வந்துட்டேன்.
தங்கம்டா. ஏப்பா எனக்கு ஓகே, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இவனுக்கு ஓகேவான்னு கேட்டுக்க.
சொல்றேன்.
அண்ணே என்னண்ணே நீங்க போய் இப்படி கேட்டீங்க? உங்க தலைமையில எனக்கு கல்யாணம் நடக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
நாங்க போறோம், நீங்களும் வாங்கோ.
கண்டிப்பா வந்து சாப்பிட்டு தான் போகணுமா?
சாப்பிட்டா உடனே போயிருவீங்க. இல்ல பங்காளி, நீங்க வரணும், நீங்க வரணும்.
ஏதோ இஷ்டப்பட்டு கூப்பிடுற, வாரேன்.
மதுரையில் சந்திப்போம். Okay bye.
இதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்னைய மாதிரி பெரிய மனுஷனை கலந்து பேசணுங்கிறது. சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லியிருக்காரு?
சில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்குன்னு.